வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமை, திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நீ விரும்பிய நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, நாம் அமைதியாக இருந்து கொண்டிருப்போம், நமக்கு எல்லாமும் தானாகவே நடக்கும் என்று நினைத்தால் அது உன்னுடைய தவறு. உன்னுடைய முயற்சிகள் உச்சத்தில் இருக்கும் பட்சத்தில் நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான முடிவினை கொடுக்கக்கூடிய தெளிவில் இருக்கும் பட்சத்தில் இந்த கந்தனின் வார்த்தைகள் ஒரு மணி நேரத்தில் உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை காயப்படுத்தி விட்டார் ஒருவர் என்பதற்காக அவர்களை திருப்பி காயப்படுத்த வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. இன்னொருவரை காயப்படுத்தி அதில் நாம் ஒருபோதும் சந்தோஷம் காண வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சொல்லி நீ சிரித்துவிட்டு கடந்து போக வேண்டும். மலையளவு மனோபலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லாமும் சரியாகும் என்பதனை புரிந்து கொள். எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நீ விரும்பியது போல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எப்பொழுதுமே உன்னை விட கீழ்நிலையில் இருக்கும் ஒருவரால் நீ விமர்சிக்கப்படுகிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை விட சிறந்த ஒருவருக்கு உன்னை கவனிக்க நேரம் இல்லை என்றுதான் அர்த்தம். உன்னுடைய மதிப்பை நீ பார்க்க ஆரம்பித்தவுடன் உனக்கு தேவையில்லாதவைகளை நீ தவிர்க்க தொடங்குவாய். எப்பொழுதும் உன்னுடைய மதிப்பு என்னவென்பதனை நீ பார்க்க தொடங்கு. யார் என்ன சொல்கிறார்கள், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம் மீது திணிக்கிறார்கள் என்பது எல்லாம் இங்கு கவலைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, தனியாக இருப்பவர்களினுடைய கதைகளை எல்லாம் கேட்டால் பெரும்பாலும் அது சோகமான கதைகளாகத்தான் இருக்கும். ஆனால் சிலர் அவர்களை தங்களினுடைய கதையில் வில்லனாக சித்தரித்து வைத்திருப்பார்கள். அவர்களே அவர்கள் உண்டு அவர்கள் வேலை உண்டு என்று ஒதுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். ஆனாலும் இது போன்ற மனிதர்கள் அவர்களையும் தனக்கு துரோகமாகவும் எதிரியாகவும் நினைத்து அவர்களையும் காயப்படுத்த துணிந்து நிற்பார்கள்.
சுற்றி இருப்பவர்களால் உன்னை எல்லா விதத்திலும் திருப்திப்படுத்திவிட முடியாது. தனிமை ஒருபோதும் உன்னை கொன்றும் புதைக்காது என்பதனை புரிந்து கொள். பல நேரங்களில் இந்த தனிமை என்பது எல்லோருக்கும் அவசியமாக தேவைப்படுகின்றது. நாம் தனிமையாக இருந்தால் பல விஷயங்கள் நமக்கு நல்ல யோசனைகளை கொடுக்கும், தெளிவான முடிவுகளை இந்த வாழ்க்கை கொடுக்கும். சுயநலமில்லாத உறவு, போலித்தனம் இல்லாத சிரிப்பு, கவலையை மறக்கடிக்கும் நட்பு, கைமாறு கருதாத உதவி, எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு, இவையெல்லாம் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவர்களை விட பாக்கியசாலி வேறு யாரும் இந்த வாழ்க்கையில் இருக்க முடியாது. என் குழந்தையே, உன்னால் எல்லோருக்கும் உதவ முடியாது. ஆனால் யாருக்கும் உதவ முடியாது என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு சிலருக்கு, ஏன் ஒருவருக்காவது உன்னால் உதவ முடியும் என்றால் அதை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக கவனிக்க வேண்டும் என்றால் உனக்கான நேரம் போதாது. ஆனால் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதில் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதில் நீ முழுமையான கவனத்தோடு இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் இருந்தும் இந்த கந்தன் உனக்காக இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கான மன நிறைவை உறுதியாக கொடுக்கும். நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. எல்லாம் நன்மைக்குத்தான். தடங்களுக்கு என்றும் வருங்காதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை நிச்சயமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக உன் அப்பன் முருகன் நான் மாற்றித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும் என்றால் உன்னை நீ நேசிக்க பழகு. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை நீ உண்மையாக நேசித்தால் அது போதும். நம்பிக்கை என்பது வெளி உலகில் கிடைக்காத பரிசு. அது உன்னுடைய உள்ளத்தில் வளர்க்கப்பட வேண்டியது. நீ எந்த நிலைக்குள் சென்றாலும் நம்பிக்கை இருக்கும் பொழுது மீண்டும் உன்னால் எழ முடியும் என்பது நிச்சயம் அல்லவா? உன்னால் நிச்சயமாக நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன நிறைவையும் உறுதியாக பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் சில நேரங்களில் நமக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லாமல் விட்டுவிடலாம். ஆனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னால் முடிகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல அற்புத மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கான பல உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். எதுவென்றாலும் உனக்கு கந்தனின் துணை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் உன்னை மீட்க உன் அப்பன் முருகன் நான் வருகிறேன் என்பதனை நீ உண்மையாக புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வருகின்ற உண்மையான விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்படு. உனக்கான அத்தனையையும் சேர்த்து வைத்து உனக்கான நன்மைகளை நான் என்னாலும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அந்த நொடி முதல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று நீ எண்ணி வருந்திய காலம் உண்டு. அந்த நொடி என்பது உன் நம்பிக்கையை இழந்த நொடி, அதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதுமே பணம் சம்பாதித்து செல்வ செழிப்போடு வாழ்வது தற்காலிகமான ஒரு வெற்றிதான். கொண்டு வந்த வினைகளை கழித்து இறைவன் திருவடியை பற்றுவதுதான் நிரந்தரமான வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற நிரந்தரமான வெற்றியை நீ ஒருபோதும் தொலைக்காதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ எப்பொழுதும் விட்டு விடாதே. என் குழந்தையை, யாரையும் நீ வெறுக்காதே. உன்னை ஒருவர் வெறுக்கிறார் என்றால் ஒருபோதும் அவர்களை நீ திரும்பி பார்க்காதே. ஏக்கங்கள் உன்னிடத்தில் ஏராளமாக இருக்கின்றது. ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் தாராளமாக கிடக்கின்றது. சந்தோஷத்திற்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லாதது போலத்தான் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. சலிக்காமல் வாழ்கிறது என் குழந்தை அப்பொழுதும் புன்னகையோடு. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு நாள் இதை எல்லாவற்றையும் உன்னுடைய நம்பிக்கையினால் நீ மாற்றி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வரும் பொழுது எப்பொழுதும் உன்னை தேடி நான் வந்து உனக்கான மாற்றத்தை நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எப்பொழுதும் தொலைக்காதே. மீண்டும் அதனை பெறுவது மிகவும் கடினம். நமக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் சர்வசாதாரணமாக எண்ணி விடாதே. நாளை அது இன்னொருவர் கைகளில் கிடைத்து அது அழகாக மிளிரும் பொழுது அதனை எண்ணி நீ வருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எதுவானாலும் நம்மை தேடி வரும் பொழுது அதை விட்டு விடாது. நமக்கான உண்மைகளை அவை நடத்தும் பொழுது அதிலிருந்து நாம் பின்வாங்கி விடாது. எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ முன்னே அழைத்து சென்று விட்டால் அது போதும். எல்லாமுமே உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி உனக்குள் பல அற்புதங்களை நடத்தும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.